Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் பர்டிகுலராக சில முக்கியமான கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறிட்டு வருது. அதில் இப்போ ஒரு முக்கியமான சம்பவமானது சமீபத்தில் நடந்திருக்கு. அதனால் ஜூலையில் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா ராசிக்காரங்களுக்குமே யோகம் வருது. அதில் பர்டிகுலராக இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு குபேர யோகமானது கிடைக்க போகுது. எந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு குபேர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசி அதில் இருந்ததுன்னா உங்களோட ராசிக்கு என்ன குபேர யோகம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி என்ன கிரகங்களிடையே மாற்றம் நடைபெற்றது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் நிறைய சுபக்கிரகங்களாக இருக்கக்கூடியதில் குரு வந்து முதன்மை இடத்துல இருக்கிறாரு. குரு பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய இருப்பிடம், இதனால தான் நமக்கு நல்லது வந்து நடக்கும். நம்மளுக்கு இப்போ கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்தால் குரு வந்துட்டாரா அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பார்க்கப்படும். குரு வந்தால் தான் திருமண யோகமே நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட குருவின் பலமானது இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்படுது. இந்த குருவின் பலம் அதிகரிக்கிறதுனால இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு குபேர யோகம் கிடைக்க போகுது. ஸோ எந்த ஆறு ராசிக்கு குபேர யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ குருவின் பலம் அதிகரிக்கிறதுனால உங்களோட ராசிக்கு யோகம் இருந்தால் என்ன யோகங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய பார்வை, பயிற்சி, தாக்கம் ஆகியவை மிகப்பெரிய அளவில் நமக்கு மாற்றங்களை கொடுக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். அந்த வகையில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜூலை மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா சூரியனோடு இணைந்திருக்கிறாரு. இந்த நிலையை குறிக்கும் போது குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌத்தமியாக நீங்கி இருக்கிறாரு. இதன் காரணமாக குரு சூரியனுடைய செல்வாக்கு மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் தீய அம்சங்கள்லேருந்து வலுவடைந்து வருகிறது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால செல்வம், வீடு மற்றும் அப்புறம் மகனின் அதிபதியான குருவின் பலம் அதிகரிக்குது. இந்த மாதிரி ஒரு இது நடந்ததுனால ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரர்களுக்கு குபேர யோகம் கிடைக்கும் என கணக்கிடப்படுது. இந்த குபேர யோக பலன்கள் சம்பந்தப்பட்ட ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த பலன் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுது. ஸோ அதனை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
தெளிவாக சொல்லணும்னா குருவின் பலம் அதிகரிக்குது. அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அடிக்கக்கூடிய குபேர யோகத்தை சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு சொல்ல போகிறேன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பண வீட்டில் குரு இருக்கிறதுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு அடுத்த மூன்று மாதங்கள் செல்வந்தர்களாக மாற வாய்ப்பு இருக்குது. நிதி பிரச்சனையில் கிட்டத்தட்ட முழுமையாக தீர்க்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சிறிது முயற்சி செய்தாலே போதும், வீட்டு யோகம் நிச்சயமாக உங்களுக்கு உருவாகும். வேலையில் கூட பதவி உயர்வுகளை பெறுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகரிக்கும். வேலை மற்றும் திருமண முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பிருக்கு. மனதில் உள்ள ஆசைகள் நிறைவேறும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு அடுத்த மூன்று மாதத்துக்கு ஏற்படும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ஆசைகளை முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைவேற்றிக்குங்க. ஏன்னா மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும் போது அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து நிறைய நீங்களும் வந்து ஸ்டெப் எடுத்துக்கணும். அப்புறம் ரெண்டாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனமுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்களுக்கு குருவின் பலம் அதிகரிக்கிறதுனால இனி திட்டமிட்ட பணிகள் அனைத்தும் விரைந்து நிறைவேறும். மனதின் முக்கியமான ஆசைகள் மற்றும் நம்பிக்கைகள் உண்டாகும். பங்குகள் மற்றும் முதலீடுகள் மூலம் மிகவும் லாபகரமாக எல்லாமே இருக்கும். வருமான வளர்ச்சிக்கு இது மிகவும் சாதகமாக நேரமாக இருக்குது. ஆக்சுவலி சொந்த வீடு வாங்கக்கூடிய கனவோடு வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு ஆசைகள் வந்து கைகூடும். பெரும்பாலான உடல்நல பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் கிடைக்கும். தந்தையிடமிருந்து சொத்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது சொத்து வேணும் அப்படின்னா தந்தைக்கிட்ட கண்டிப்பாக வந்து கேளுங்க. இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொத்து வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குருவுடைய இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மெயினாக வந்து உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. இனி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் மூன்றாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு சுபஸ்தானத்தில் குருவின் பலம் அதிகரிக்கிறது. இதனால் அடுத்த மூன்று மாதம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் ஏற்படும். மெயினாக பங்குகள் மற்றும் முதலீடுகளில் குறிப்பிடத்தக்க நன்மைகள் வந்து கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்பளம் மற்றும் சலுகைகள்லாம் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். குழந்தைகளுடைய பிறப்பு தொடர்பாக நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். வேலை மற்றும் வணிக நோக்கங்களுக்காக வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அந்த நோக்கம் உங்களுக்கு நிறைவேறும்.
உடல்நல பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா கூட அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். நிதி சிக்கல்கள்லாம் வந்து குறையும். உடல்நல பிரச்சனைகள் தீர்ந்து நிதி சிக்கல்கள் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கறது போல் நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நீங்கள் திருமணம் போன்ற விஷயங்களுக்கு ஏற்பாடுகள் செய்தீங்கன்னா தாராளமாக நடக்கும். அப்புறம் நான்காவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானத்தில் குருவின் பலம் அதிகரிக்குது. இதன் காரணமாக லக்ஷ்மியின் ஆசிகளை நீங்கள் முழுமையாக பெறுவீங்க. நீங்கள் தொடக்கூடிய அனைத்துமே தங்கமாக மாறும். தகரத்தை தொட்டாலும் தங்கமாக மாறும், புல்லை தொட்டாலும் தங்கமாக மாறும். அந்த மாதிரி நிறைய திடீர் நிதி ஆதாயம் ஏற்படும். செலுத்த வேண்டிய பணம் முழுமையாக உங்களுக்கு வரும். வர கடன்கள் எல்லாமே வசூலாகும். அதாவது வராத கடன்கள் எல்லாமே வசூலாகும். பங்குகள் மற்றும் முதலீடுகள் நீங்கள் செய்கிறதுல எதிர்பார்த்ததை விட லாபத்தை வந்து அதிகமாக பெறுவீங்க. தொழில்முறை மற்றும் வேலை நோக்கங்களுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய உங்களுடைய கனவு நனவாகும். உங்களுக்கு மூதையாருடைய சொத்து கைக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் உங்களோட ராசிக்கு நடக்குங்க. அப்புறம் ஐந்தாவதா எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலத்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்தில் குருவின் பலம் அதிகரிக்குது. அதன் காரணமாக காதல் விவகாரங்களில் திருமண முயற்சிகளில் எதிர்பாராத வெற்றிகளை நிறைய நீங்கள் பெறுவீங்க. வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். மெயினாக தொழில் கூட்டாளிகளோடு இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்டு லாபம் வந்து ஈட்ட முடியும். உங்களுடைய குழந்தைகள் பற்றிய நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கிறதே உங்களுக்கு பெரும் பாக்கியமாக இருக்கும். அப்புறம் நீங்களும் திருமணம் போன்ற விஷயங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கலாம். நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பதற்கேற்ப திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கும். அப்புறம் ஃபைனலாக ஆறாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னா கும்பம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பமில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை பெறுவீங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் குரு பலம் வாய்ந்தவராக இருக்கிறாரு. அதனால் சந்தன யோகமானது கிடைக்கும். அதனால் குழந்தைகள் வகையில் நல்ல வளர்ச்சி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் வேலை மற்றும் பதவி உயர்வு உங்களுக்கு நிறைய திறமையை காட்டினீங்கன்னா அங்கீகரிக்க வாய்ப்பு கிடைக்கும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் செயல்பாடுகள் மற்றும் பரிவர்த்தனை பெரிதும் அதிகரிக்கும். மிக முக்கியமானவர்களோடு நெருங்கிய உறவுகள் உங்களுக்கு உருவாகும். ஆக்சுவலி இறை வழிபாடு ஒரு பக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய பங்குகள் மற்றும் முதலீடுகள் போன்ற அனைத்து முயற்சிகள் எது நீங்கள் செய்தாலும் மிகவும் லாபகரமாக இருக்கும். அதனால் எந்த ஒரு புது முயற்சி வேணாலும் நீங்கள் செய்யலாம். எது செய்தாலும் உங்களுக்கு லாபமானது அதிகமாக இருக்கும். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த குருவுடைய பலம் அதிகரிப்பதால் இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஆறு ராசிக்காரங்களுக்கு தான் குரு பலம் அதிகரிப்பதால் இந்த பொன்னான பலன். இந்த ஆறு ராசிக்காரங்களும் இந்த பொன்னான பலனை தெரிஞ்சு பலனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த ஆறு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். அதுக்கப்புறம் இதே போல் புதிய தாள்கள் நம்ம சேனலில் நிறைய வரும். அதெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோவில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.